கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். உபாகமம் 13:3. உங்கள் தேவனாகிய கர்த்தரிடத்தில் நீங்கள் உங்கள் முழு இருதயத்தோடும் உங்கள் முழு ஆத்துமாவோடும் அன்பு கூறுகிறீர்களோ இல்லையோ என்று அறியும்படிக்கு உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களை சோதிக்கிறார். நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த உலகம் ஒவ்வொரு நாளும் துருபதேசங்கள், தவறான போதனைகள், மனிதர்கள் உருவாக்குகிற கட்டுக்கதைகள், இவைகள் மலிந்து கிடக்கிற காலம். ஆகவேதான் ஆண்டவர் இப்படிப்பட்ட காரியங்களில் விழிப்பாயிருக்க வேண்டும் என்று ஆண்டவர் அவர்களை உற்சாகப்படுத்தினார். வேத வாக்கியங்களில் கூறப்பட்ட காரியங்களின்படி மாத்திரமே செய்ய நாம் கவனமாயிருக்க வேண்டும். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் கேட்கிற மற்றும் பார்க்கிற எல்லா காரியங்களையும் தேவனுடைய வார்த்தையோடு ஒப்பிட்டு பார்த்து அவைகள் தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறதா என்பதை நீங்கள் ஆராய்ந்து பாருங்கள். அவைகள் மற்றவர்களை நித்திய ஜீவனுக்கு நேராக நடத்துகிறதற்கு ஏதுவாயிருக்கிறதா? இதையும் நீங்கள் சோதித்து பார்க்க வேண்டும். அப்படி செய்ய வேண்டுமானால் தேவனுடைய வார்த்தையில் நன்கு தேறினவர்களாக அவருடைய பாதத்தில் அமர்ந்திருக்கிற அனுபவத்தை உடையவர்களாயிருப்பது மிகுந்த அவசியம். பிரியமானவர்களே, நீங்கள் ஒவ்வொரு நாளும் தேவனுடைய வார்த்தையை தவறாமல் வாசித்து அவருடைய பிரசன்னத்தை தேடி உங்கள் வாழ்க்கையை திரும்ப திரும்ப அவருக்கு அர்ப்பணிக்க வேண்டும் என்று ஆண்டவர் கூறுகிறார். இப்படி நீங்கள் செய்யும்போது உங்களில் உள்ள நற்கிரியைகளை சாத்தான் அழிக்க முடியாது. தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தாத எந்த ஒரு கட்டுக்கதைக்கும் வீண் பேச்சுக்கும் நீங்கள் செவி கொடுக்க வேண்டாம். அப்படிப்பட்ட கருத்துகளுக்கு உங்கள் செவிகளை அடைத்து தேவனுடைய வாயிலிருந்து புறப்படும் வார்த்தைகளுக்கு செவி கொடுத்து அதன்படியே வாழுங்கள். அப்பொழுது தேவனுடைய நாமம் மகிமைப்படும். நாம் ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம் அப்பா. இந்த நாளிலே இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன் தகப்பனே. ஆண்டவரே, இந்த உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் உம்முடைய வார்த்தையில் நன்கு தேறினவர்களாக இருக்க கிருபை தாங்கப்பா. ஆண்டவரே, உம்முடைய பாதத்தில் அமர்ந்திருக்கிற அனுபவத்தை ஒவ்வொருவருக்கும் நீர் கொடுக்கும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையை பின்பற்றும்படி உம்முடைய பிள்ளைகளுடைய கண்களை நீர் திறந்தருளுவீராக. ஒவ்வொரு காரியத்திலும் உமக்கு பிரியமாய் வாழ, உம்மை நேசிக்க தங்களை ஒப்பு கொடுக்க உதவி செய்யுங்கப்பா. உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.